ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புதினா புலாவ். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துப்போம். அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி போட்டுக்கலாம். 4 பச்சை மிளகாய், 4 5 போட்டுக்கோங்க, ஏன்னா காரத்துக்கு இதுதான். கொஞ்சமாக கொத்தமல்லி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி, தோல் சீவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு தேவையான அளவுக்கு இல்லை, கொஞ்சம் ஒரு 10-15 போட்டுக்கோங்களேன், கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பூண்டு போடணும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு குக்கர் வச்சிட்டோம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். நல்லா காயிட்டோம். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, நட்சத்திர சோம்பு இதெல்லாம் நம்ம இதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சோம்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இப்போ சோம்பெல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. நான் வந்து பெரிய சைஸ் வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 3 வெங்காயம் எடுத்து நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா செவந்து வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன சைஸாக ஒரு 2 தக்காளி எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நிறைய தக்காளி போடாதீங்க, 2 தக்காளி போதும். இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் நம்ம வந்து போட்டுக்கலாம்.
போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா வதக்கிட்டோம். இப்போ கொஞ்சமாக தயிர் விட்டுக்கலாம். தயிர் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 ஸ்பூன் விட்டுக்கோங்க. அதையும் நல்லா கலக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தயிரும் போட்டு நல்லா வதக்கிட்டோம். இப்போது எடுத்து வச்ச அரிசியை போட்டுடலாம். அரிசி வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் பாசுமதி அரிசியில் கூட செய்யலாம். ஆனால் நான் வந்து சாப்பாட்டு அரிசியில் தான் செய்கிறேன், புழுங்கல் அரிசி. பாசுமதி அரிசியில் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி அளவு பார்த்திங்கன்னா நான் 1.5 டம்ளர் அரிசி வச்சுருக்கேன். 1.5 டம்ளருக்கு 3.5 டம்ளர் தண்ணி. தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். போட்டு கரெக்டாக 3 விசில் விட்டுடலாம். 3 விசில் விட்டு எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி தண்ணி அளவு வந்து நான் சொன்ன அளவு ஊற்றுங்க. 1.5 டம்ளர் அரிசிக்கு 3.5 டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே ஊற்றுனீங்கன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். இப்போ இது விசில் வந்தோடனே பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா 3 விசில் வந்துச்சு. நம்ம இறக்கி வச்சிட்டோம். இப்போ ஸ்டீம் இறங்கினோடனே திறந்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டீமெல்லாம் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம திறந்துடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. சாதம் கரெக்டாக வெந்திருக்கு, ரொம்ப குழையில. பாருங்கள், இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவில் என்ன குறைகள் நிறைகள் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு திருத்திக்கிறேன். Thank you friends.